எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் வேண்டுமென்று விரும்பின அப்போஸ்தலனாகிய பவுலை ஏவின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அறியாமை அகலட்டும், நம்மை விட்டு விலகட்டும். சென்னையை அடுத்த சோழலிங்கபுரம் 64 புண்ணிய தீர்த்தங்களும் 25க்கும் மேற்பட்ட வழிபாட்டுத் தலங்களும் உள்ள இடம். ஒரு காலத்தில் வைணவ ஆலய குருமார்களை பயிற்றுவித்த சமஸ்கிருத கலாசாலை இங்கு செயல்பட்டது. சமய வைராக்கியமுள்ள சாதி இந்துக்களின் நகரம் என்றே இதை அழைக்கலாம். இப்பகுதியில் அருட்பணி ஆற்றுவது என்பது எளிதல்ல. அக்காலகட்டத்தில் குழந்தை திருமணங்கள், சாதி போன்றவை வழக்கத்தில் இருந்தன. சிறு குழந்தைகளுக்கு திருமணம் செய்த பின் கணவன் இறந்து போனால் அக்குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் அநீதிகளோ மிக மிக கொடூரம். குழந்தைகளின் வண்ண உடைகளை களைந்து வெள்ளாடை உடுத்தி, பூவை களைந்து பொட்டை அடித்து மொட்டை அடித்து தாலியை அறுத்து வீட்டிற்குள் ஒரு மூலையில் தள்ளிவிடுவார்கள். இவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக காணப்பட்டது, அதுவே கருதப்பட்டது. மேரி மெக்லீன் இப்பெண்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தார். ஆஸ்திரேலியாவை விட்டு இந்தியா வந்தார். சோழலிங்கபுரத்தை கிறிஸ்துவின் நகரமாக மாற்ற துணிந்தார். வீட்டில் அடிமைகளாக அடைபட்டு கிடந்த பெண்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்தார். ஜனனா மிஷன் பணி என்ற அமைப்பின் மூலம் பல பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தினார். வேத பாடங்களும் ஜபங்களும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. இயேசு கிறிஸ்துவை இம்மக்களின் நண்பராக்கினார். அன்புள்ளம் கொண்ட அன்னையாக ஆஸ்திரேலியா பிரெஸ்பிட்டேரியன் சபையின் முதல் அருட்பணியாளராக இந்தியா வந்த மேரி மேக்லீன் சிறந்த சேவகியாகவும் விசுவாசிகளுக்கு சிறந்த மாதிரியாகவும் வாழ்ந்தார். அவர்களின் சேவை இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பரே, அறியாமையால் அடைபட்டு கிடக்கும் மக்களை முன்னேற நாம் முன்வருவோமா? கர்த்தாவே, இதோ உம் திருப்பணிக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை இந்திய நாட்டிற்கு அனுப்பும் என்று மேரி மெக்லினுடைய ஜபத்தின் வரிகள் தான் இவைகள். ஆண்டவரே, நான் வாழும் சமுதாயத்தை சீர்திருத்த என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.